தயிர் பாருங்க, 4 லிட்டரு எண்ணெய் திரிஞ்சு வந்தோன்னே தயிர் ஊற்றுங்க. இப்ராஹிம் பாய் கிண்டுங்க, கை நட்டு கிண்டுங்க கிண்டுங்க கிண்டுங்க. நான் 3 சைடு சோறாக்கணும் சிக்கன் பிரியாணி. ஆ பாருங்க, எண்ணெய் திரிஞ்சு வருது பாருங்க. ஆ 4 லிட்டரு தயிர் நல்லா வதக்குங்க. வாங்க, மசாலா நல்லா பாருங்க, நல்லா வதங்கி வந்தவுடனே தயிரை ஊற்றணும். தயிரை ஊற்றின பிறகு கறி கொட்டணும். கறி கொட்டுப்பா. நல்லா வதக்கு. வாங்க, இந்த மாரி திரிஞ்சு வரணும். மசாலா பாருங்கள், வதங்கியிருக்கேன் நல்லா. மிளகாத்தூள் வந்து மேலே வந்துடணும், மிளகாத்தூள் எண்ணெயும். பாருங்கள், சிக்கன் 25 கிலோ, 20 கிலோ அரிசி, 25 கிலோ கறி. 20 கிலோ அரிசிக்கு 25 கிலோ கறி. என்ன பிராம் பாய், கரெக்டா?
தண்ணி எடுத்து
தண்ணி ஊற்றுங்க. 1 கிலோ அரிசிக்கு அரை லிட்ரு தண்ணி, மொத்தம் 8 லிட்டரு தண்ணி ஊற்றுறோம். கிண்டு கிண்டு, பொறுமா அரிசி விடுங்க இப்ராஹிம் பாய்.
நிறைய ஊற்றுங்க.
ஆ சரி, அடிங்க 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 தண்ணி அடிங்க. 8 லிட்டரு தண்ணி விடு, கரெக்டாக 8 லிட்டரு கரெக்டாகும். ஆ அவ்வளோதான். இவங்க பீஸ் நம்பர் 1 100 கிராம் இருக்குமா?
120.
120 கிராம் பீஸான். உப்பு காரம் பாருங்க, நம்ம சத்யா நான் பார்க்குறாரு பாருண்ணே.
Old master.
Old master.
சும்மா
ஒன்றுமே வேணாம், நம்ம போட்ட உப்பு காரம் புளிப்பு எல்லாமே என்ன செய்யுது, கரெக்டாக இருக்கிறது. இதை புடி வாப்பா. அதுதான் அண்ணன் எதுவுமே போட வேணாம்னு சொல்லிட்டாரு. இப்போ ரெண்டாவது இதை பாருப்பா, இது அதிகமாக கறி கொதி வந்துடு, கொதிச்சா கறி உடச்சிக்கும், அதுதான் முக்கியமானது.
தீபாவளி
அரிசி கொட்டியாச்சு. இந்த மாதிரி கொதிக்கிருப்பாங்க. அந்த டைமில் தான் அரிசி வாரணும். வாருப்பா அரிசி வாரு. வாருவது சக்கீலு வேணாம், மூஞ்சா காட்ட வேணாம் சொல்லிட்டான். வேலைக்கு வந்து மொத மொத வாடுறாரு பசவா.
இந்த பக்கம் போட்டு மூஞ்சில் அடிக்காது. அந்த பக்கம் நீங்கள் இந்த பக்கம் மூஞ்சில் அடிக்காது.
கொட்டு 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 கொட்டு. அரிசி கொட்டுங்க, வாங்க.
பொறுமையாக வரலாம், பொறுமையாக வரலாம்.
மட்டம் பண்ணுங்க. எங்கே வடை வராமல் மட்டம் பண்ணுங்க. ஆ அரிசி பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த நீளமாக இருக்கும்போது வாரிக்கணும். வாங்க, தண்ணி அரிசியும் ஈக்குவலாக வாங்க. அந்த பதத்தில் இருக்கும்போது செஞ்சோம்னா தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது. வாங்க, நம்ம மசாலாவை கலக்கி இந்த பாருங்க. அரிசி சோறு மிங்கிலாகும், உப்பு காரெலாம் ஏறி நம்ம தான் அரிசியில். நீள நீளமாக அரிசி யூனிட்டி பாஸ்மதி. இந்த மாதிரி மட்டம் பண்ணிங்க நல்லா. கரெக்டாக இருக்குது. இது மட்டம் பண்ணு, இது உள்ள சுத்து. ஆ, பன்னீரில் கலந்து தெளிச்சாகுது. ஆரஞ்சு கலரு மேலே வந்து சோறு வந்துருச்சு பாருங்க. இந்த பக்கத்து போது தமிழ் விட்டுக்கணும். தமிழ் ஒன்று அரை மணி நேரம் சோறு உடைக்கணும்.
ஒன்றும் இது.
மூணு சட்டியுமே அதே தமிழ் தமிழ் ஒன்று. பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர். நெருப்பை மேலே போட்டு கீழே வளாயிட்டு வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கணும். மேலே நெருப்பு பண்ண நிறையா. அரை மணி நேரத்துக்கு சோறு உடைப்போம். இது கழுவி வச்சுல இதை அரை மணி நேரம் ஆயிடுச்சு. சோறு பாருங்க, உதிரி உதிரியா நீள நீளமாக இருக்கு பாருங்க. சாப்பாடை பாருங்க. என்ன வீடியோ ஆன்லக்கா?
இந்த
நான் இன்னொரு எப்படி வாங்க, என்னங்க சாப்பாடு பாருங்க. உதிரி உதிரியா இருக்கு பாருங்க.
என்ன சோறு வைக்கிறது.
சாதம் ஒன்று ஒன்று ஒட்டல பாருங்க. தம்பி நெய் ஊற்றுங்க 1 கிலோ பாருங்க. பஞ்சு போல இருப்பாங்க. சரி, 1 கிலோ நெய் ஊற்றுங்க இருக்கு. ஆ, அல்ஹம்துலில்லாஹ், எல்லா போலையும் சூப்பராக சாதம். எப்படிங்க சாப்பாடு இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு செய்யணும்னாக்கா நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம்.